Hi everyone, welcome to Project Salvation. இந்த வீடியோல சோலை பத்திரமா காப்பாத்திக்கிறது எவ்வளோ முக்கியம்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மூவொரு இறைவனுக்கே எல்லா புகழும் ஆராதனையும் மகிமையும் உண்டாவதாக. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு 11:28 ஆண்டவர் கூறுகிறார். சுமை சுமந்து சோர்ந்திருக்கும் என் சகோதரனே, சகோதரியே, கலங்க வேண்டாம். என்னிடம் வாருங்கள் என்று அழைப்பது நம் உயிருள்ள தேவனே. என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்று உணர்ந்து அவரிடம் அடைக்கலம் புகுவோம். ஆண்டவரின் வார்த்தை உயிருள்ளது. வார்த்தையான இறைவன் எந்த வார்த்தை மூலம் நம்மிடம் வருகிறாரோ அவ்வார்த்தை அதன் செயலை செய்யாமல் வெறுமனே ஆண்டவரிடம் திரும்பாது என்பதை உங்கள் உள்ளத்தில் இருத்தி அவ்வார்த்தையை தியானியுங்கள். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரின் ஆறுதலான வார்த்தைகளை மனதில் ஏற்று தியானித்து சுவைத்து பாருங்கள். அப்பொழுது நம் தந்தையின் அன்பு எவ்வளவு பெரிது என்று அனுபவபூர்வமாக உணர்ந்து நன்மை அடைவோம். உன்னில் உள்ள ஒளி இருளாகாமல் காத்துக்கொள். நம் ஒவ்வொருவரிடமும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கட்டாயம் இருக்கும். அதுவே நம்மிடம் உள்ள ஒளி. அந்த வெளிச்சம் ஆண்டவரிடமிருந்து வந்தது. அதை இன்னும் அதிகப்படுத்த முயலுங்கள். அவ்விஷயத்தை விட்டுவிடாதிருங்கள். இருளில் இருக்கும் நமக்கு அவரே ஒளியாயிருக்கிறார். அவரை தவிர வெளிச்சம் இல்லை. அவரின் ஒளியை, அதாவது நம்மிடம் உள்ள நற்செயல்களை விட்டுவிடாமல் இருந்தால் நாம் தேவனின் பிள்ளைகளாயிருப்போம். உடலையும் மனதையும் துன்பப்படுத்துகிறவர்களைப் பற்றி கவலை வேண்டாம். ஆன்மாவை துன்பப்படுத்துகிறவர்களுக்கே பயப்படுங்கள் என்கிறார் ஆண்டவர். நம் உடலையும் நம் மனதையும் துன்பப்படுத்துகிறவர்கள் இந்த உலகில் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். நம் ஆன்மாவை துன்பப்படுத்துவது நாம் மட்டுமே. நாம் செய்யும் தீச்செயல்களை நம் ஆன்மாவை துன்புறுத்தும். நாம் மனசாட்சி என்று கூறுகிறோமே, அதுவேதான் நம் ஆன்மா. நம்மை பலவீனப்படுத்தும் வார்த்தைகள் நம்முள் கூறிக்கொள்வது, நற்செயல்கள் செய்யாமல் இருப்பது, சுயநலமாய் இருப்பது, தீய எண்ணங்கள் கொண்டிருப்பது, இவை அனைத்துமே நம் ஆன்மாவை கொல்கிறது. இச்செயல்களை நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் நம் ஆண்டவரை சிலுவையில் அறைகிறோம். நம் ஆன்மாவில் தேவன் இருக்கிறார். எனவே தேவன் இருக்கும் நம் ஆன்மாவை நாம் காத்துக்கொள்வோம். நம் ஆன்மாவை அழிக்க, வேதனைப்படுத்த சாத்தான் ஏன் போராடுகிறான்? நம்முடைய ஒவ்வொரு ஆன்மாவையும் நம் இறப்பிற்கு பிறகு சாத்தான் தன் வசம் வைத்துக்கொள்ளவே போராடுகிறான். நம் வாழ்க்கை பயணத்தில் தீச்செயல்களை செய்ய நம்மை தூண்டுவதும் அவனே.
அப்படி நாம் பலவீனர்களாகி சாத்தானுக்கு அடிமைகளாகி நாம் பாவச் செயல்களை செய்து நாம் இறந்த பிறகு நம்மை அவனது உலகிற்கு அழைத்துச் செல்லும் அவன், ஆஹா, நம் வார்த்தையை கேட்டு இம்மனிதன் தீச்செயல்கள் புரிந்தான், இவனை சந்தோஷமாக பார்த்து கொள்ளலாம் என்று அழைத்துச் செல்வதில்லை. மாறாக நம் ஆன்மாவை துன்புறுத்தவே அவன் ஆசைப்பட்டு நம்மை பாவ வாழ்க்கை வாழச் செய்து ஆண்டவரிடம் திரும்பாதவாறு நம்மை பலவீனப்படுத்துகிறான். அவனுக்கு ஏன் நம் துன்பகரமான ஆத்மா தேவைப்படுகிறது? ஆதியில் ஆண்டவர் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாகுக என்ற வார்த்தையால் உருவாக்கினார். மனிதனை மட்டும் தம் சாயலில் படைத்து அவரது மூச்சுக்காற்றை நம்முள் ஊதி நமக்கு உயிர் கொடுத்தார். எனவே நம் ஒவ்வொருவரிடமும் இருப்பது அவரது ஆன்மாவே. அந்த ஆன்மாவை அடையவே சாத்தான் போராடுகிறான். அன்பான தேவனின் பிள்ளைகளே, நம் தேவனின் ஆன்மா நம்மிடம் உள்ளது. அதை நம்மிடம் கொடுத்த ஆண்டவரிடம் 1000 முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்து பரிசுத்தமான அவரது ஆன்மாவை அவரிடம் கொண்டு சேர்ப்போம். நம்முள் உள்ள ஒளி இருளாகாமல் காத்துக்கொள்வோம். அவர் நம்மிடம் தந்த பரிசுத்த ஆன்மாவை சாத்தானிடம் ஒப்படைப்போமா? பரிசுத்த தேவனிடத்தில் ஒப்படைப்போமா? சிந்திப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடும் நம் குடும்பங்களோடும் இருப்பதாக. ஆமீன்.
மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 25வது இறைவசனம். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் ஆன்மாவை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் ஆன்மாவுக்கு ஈடாக எதை கொடுப்பார்?
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.